பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி.
வணக்கம். Dina Thagaval செய்திகள். கோவையில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பலியான ஐம்பத்தி எட்டு தேசபக்தர்களுக்கும் புல்வாமா தாக்குதலில் வீரமரணம் அடைந்த நாற்பது இராணுவ வீரர்களுக்கும் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி சென்னை குரோம்பேட்டை நாகப்பா நகர் ஏழாவது பிரதான சாலையில் உள்ள இந்து திராவிட மக்கள் கட்சி அலுவலக வளாகத்தில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் தேசிய தலைவர் டாக்டர் கோ ரமேஷ் பாபுஜி அவர்கள் தலைமையில் வீரவணக்க மலர் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய டாக்டர் கோ ரமேஷ் பாபுஜி அவர்கள் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் பதினாலாம் நாளை பயங்கரவாத தினமாக அரசு அறிவிக்க வேண்டும், அதேபோல் கோவை குண்டுவெடிப்பில் பலியான தேசபக்தர்களுக்கு நினைவு ஸ்தூபி அமைக்க வேண்டும் எனவும் தமிழக அரசை வலியுறுத்தி உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் இந்து திராவிட மக்கள் கட்சி, இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை நிர்வாகிகள், மகளிரணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி.
இதே பிப்ரவரி பதினாலில் நமது நாற்பது ராணுவ வாகனத்தின் மீது இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வெடிகுண்டுகளுடன் வாகனத்திலே வந்து நம்முடைய ராணுவ வீரர்களுடன் மோதி நாற்பது ராணுவ வீரர்கள் அந்த இடத்திலேயே படுகொலை செய்யப்பட்டனர். உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கும் மலரஞ்சலி நிகழ்ச்சியாக இன்றைய தினம் அந்த நிகழ்வு முழுவதும் இந்த நிகழ்வை கொண்டாட வேண்டும். என்னுடைய மக்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும். ஒரு
கோவையிலே குண்டுவெடிப்பிலே ஐம்பத்தெட்டு பேர் படுகொலை செய்யப்பட்ட நாள். இந்த நாளை இந்த அரசு பயங்கரவாதி தினமாக அறிவிக்க வேண்டும். இந்த நாளில் நாங்கள் தொடர்ந்து இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். கோவையிலே இங்கே இறந்த ஐம்பத்தெட்டு பேர் நபர்களுக்கு நினைவு ஸ்தூபி அமைக்க வேண்டும் என்று இங்கே எங்களுடைய அழுத்தத்தை கொடுக்கிறோம். விரைவிலே கோவையில் அரசு நினைக்கக்கூடிய இடத்தில் நினைவு ஸ்தூபி அமைக்க வேண்டும், நினைவு ஸ்தூபியை அமைக்க வேண்டும். குடியுரிமை சட்டத்தை விரைவிலே இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்த வேண்டும். வக்பு வாரிய வக்பு வாரியங்களை கலைத்து வக்பு வாரிய சொத்துக்களை எல்லாம் இந்த இந்திய அரசு அரசுடைமை ஆக்க வேண்டும் என்று கோரிக்கை வை. பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடிய அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களுடைய எஸ் பாப்புலர் ஃப்ரண்டாவுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய அல்லுமா சிபி இயக்கங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத இயக்கங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களையும் தடை செய்ய வேண்டும். நூற்றுக்கணக்கான வங்கதேச முஸ்லிம்கள் தாம்பரத்திலே ஒரு தனிநபராக குடியமர்த்தப்பட்டிருப்பதை இந்த அரசு கண்டு கண்டுபிடித்தது. இஸ்லாம் அந்த இதே போன்று வங்கதேச முஸ்லீம்கள் எழுபத்தைந்து பேரை இந்த அரசு கைது செய்து ஜாமீனிலே விடுவித்துள்ளது. அவர்களையெல்லாம் இன்று காணவில்லை என்று அரசு தேடிக்கொண்டிருக்கிறது. இவர்களையெல்லாம் கண்டுபிடித்து நாடு கடத்த வேண்டும், நாடு கடத்த வேண்டும்.